கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த உயிர் தெழுந்த நாளிலே, வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி. உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகத்தில் 3:7, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை. இன்று என்ற இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். இந்த நாளில் உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இந்த நாளை கொண்டாடுவார்கள். ஒவ்வொருவர்களும் தன்னுடைய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு குறிப்பிட்ட இடத்தை தேடி போவார்கள். குறிப்பிட்ட உறவுகள் அவங்களுக்குள்ள புதுப்பிக்கப்படும். சில புதிய நபர்களை சந்திப்பார்கள். இப்படி பலரும் பல விதங்களிலே இந்த நாளை அனுசரிப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இந்த நாள் அமைகிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவருக்கு என்ன வேலை அப்படின்னா, ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு ஆராதனைக்கு வரக்கூடியதான உங்களையும் என்னை மேன்மைப்படுத்துவார். பாருங்களேன், இன்றைக்கு நான் நீங்களும் கர்த்தரை தேடுகிற போது நாம் கண்டடைகிறோம். கர்த்தரை துதிக்கும் போது அவருடைய பிரசன்னம் நமக்குள்ளாக வெளிப்படும். கர்த்தரை தேடி நாம் இன்றைக்கு ஆராதனைக்கு, ஆலயத்துக்கு, நமக்கென்று கொடுக்கப்பட்ட சபைக்கு போகும்போது வார்த்தை வெளிப்படுகிறது. இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தணுமோ அத்தனையும் இன்றைக்கு நடக்கும். நாம் எங்கே போகும்போது? கர்த்தரை ஆராதனை செய்ய வரும்போது. ஆகவே இந்த ஆராதனையை அலட்சியப்படுத்தாம ஆண்டவருக்கு உரிய நாள் என்று சொல்லி இந்த வாரத்தின் முதல் நாளில் அவரை தேடி போவதில் குடும்பமாக நீங்கள் ஆயத்தமாக சென்று பாருங்களேன், குழுவாக சென்று பாருங்களேன். ஆராதனை குறித்து ஒரு திட்டம் போட்டு நாம் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இந்த ஆராதனைக்கு போவோம் என்று சொல்லி அப்படி ஒரு திட்டம் போட்டு கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு மகிழ்ச்சியோடு சென்று பாருங்களேன். இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு மேன்மை காத்திருக்கிறது. உங்களுக்கு முன்பாக அவருடைய சமூகம் முன்னால் போயிருப்பதால் நீங்கள் உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆலயத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்காக அவர் காத்திருக்கிறாரே, உங்களை வெறுமையாக அனுப்பவே மாட்டார். யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவரை ஆராதிப்பதற்கென்றே இந்த நாளை ஒதுக்கி வையுங்களே, நீங்கள் மேன்மை அடைவீர்கள். எந்தெந்த விதத்தில் சிறுமைப்படுத்தப்பட்டோமோ அந்தந்த விதத்தில் எல்லாம் ஒரு மேன்மையை கர்த்தரால அனுபவிப்பீர்கள் நீங்கள். நான் சொல்லுகிறேன் சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தரை ஆராதிப்பதற்கு நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே அவருடைய மகிமையும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய தொடுதலும் வல்லமையும் நிச்சயமாக உங்களுக்காக வெளிப்படும். அந்த பிரசன்னத்தில் உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் மெழுகு போல உருகுமே. நீங்கள் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க. கர்த்தரால் வரக்கூடிய மேன்மை இன்றைக்கு உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக, சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஆகவே இந்த வார்த்தையை நம்பி புறப்பட்டு போங்க ஆண்டவரை ஆராதிப்பதற்கு. இந்த நாள் உங்கள் வாழ்வின் மேன்மையின் நாள், வெற்றியின் நாளாக அமையட்டுமே. பரலோக பிதாவே, இந்த நல்ல அருமையான வேளையில் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இன்றைக்கு நீர் எங்களை மேன்மைப்படுத்துகிறீர். ஆராதனைக்கு வரக்கூடியதான நானும் நாங்களும் குடும்பமாக செல்கிற ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கு உங்கள் நாமத்தினால மேன்மையை பார்க்க போகிறாங்க. வெக்கப்பட மாட்டார்கள், மேன்மை அடைவார்கள். அப்படிப்பட்ட மேன்மையை அனுபவித்து வாழ்ந்து சுகமாக இருப்பார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.